Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
முதலிரவன்று பெண்களின் மனதில் எழும் அபத்தமான எண்ணங்கள். திருமணம், முதலிரவு போன்றவை மீது ஆசை அலைப்பாயும். ஆனால் அந்த தருணத்தில் நிற்கும் நபர்கள் அனைவரும் பெரும்பாலும் பதட்டமாக தான் காணப்படுவார்கள். காதல் திருமணத்தில் இந்த பதற்றம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நிச்சயம் செய்த திருமணத்தில்தான் பதற்றம் உச்சி முதல் கால் வரை தொற்றிக்கொள்ளும். புதிய இடம், பெரிதாய் தெரியாத நபர், அவருடன் முதன்முறையில் படுக்கையில் பகிர்ந்து கொள்ளும் தருணம். தன்னை பற்றி அவர் என்ன எண்ணுவார், அவர் எப்படி நடந்து கொள்வார் என்ற பெண்களின் எண்ணம் அதிகமாக சூழ்ந்திருக்கும் இடம் அது. ஆனால் அவ்விடத்தில் உறவை தாண்டிய சில கேலித்தனமான அபத்தமானவற்றை பெண்கள் சிந்திக்கிறார்கள். மேக்கப். முதலிரவின் போது தனது மேக்கப்பை முழுமையாக கலைத்து விடலாமா வேண்டாமா என்ற எண்ணம் பெண்கள் மத்தியில் இருக்கிறதாம். குளியலறை. வெளியிடங்களுக்கு சென்று வேறு ஒருவரது குளியலறையை ஒருமுறை பயன்படுத்தவே பெண்கள் நிறைய தயங்குவார்கள். இதில் நாளையிலிருந்து வேறு ஒரு நபரின் குளியலறையை தான் பயன்படுத்த வேண்டுமா என்ற எண்ணமும் அவர்களிடம் அதிகம் எழுகிறது. குரட்டை. தப்பித்தவறியும் குரட்டை வந்துவிடக்கூடாது, மானமே போய்விடும் என்று பெண்கள் எண்ணுகிறார்கள். இதுவே கணவன் குரட்டை விட்டால் என்ன செய்வது என்று குழம்புவார்கள். எழுவதற்கு முன் மேக்கப். இரவில் மேக்கப் கலைப்பதிலும் பகலில் அவன் எழுந்திருக்கும் முன்னரே மேக்கப் போட்டுவிட வேண்டும் என்றும் சில பெண்கள் எண்ணுகிறார்கள். வாய் துர்நாற்றம். வாய் துர்நாற்றம் என்பது மிகவும் பொதுவானது. காலையில் அனைவருக்கும் இது இருக்கும். ஆனால் புதிய நபர் அவரிடம் காலை வணக்கம் சொல்லும் போதே வாய் துர்நாற்றம் வந்துவிட்டால் என்ன செய்வது? உறங்கும் போதும் அழகு. உறங்கும் போதும் தாங்கள் அழகாக தெரிய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கிறதாம். அவன் எப்படி இருப்பான்? தூங்கி எழுந்த பிறகு அவன் எப்படி இருப்பான், எவ்வாறு நடந்து கொள்வான், என்ன பேசுவான் என்பது பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பார்களாம்.
வாசலில் ஓடிப்போய் நிற்க வேண்டுமா? காலை கணவன் அலுவலகம் அல்லது வெளியே செல்லும் போது வாசல் அருகே ஓடி வந்து என்னங்க பார்த்து போங்க என்றெல்லாம் கூற வேண்டுமா என யோசிக்கிறார்கள். இரவு ஆடை. எத்தனை நாட்களுக்கு புடவை கட்டிக்கொண்டு உறங்க வேண்டும்? இரவு உடை அணிந்து உறங்கலாமா? எப்போதிருந்து என்பது பற்றியெல்லாம் கூட பெண்கள் யோசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். நேர தாமதம். ஒருவேளை நேர தாமதமாக எழுந்துவிட்டால் தவறாக எடுத்துக்கொள்வார்களோ? புதிய சூழல் எப்படி இருக்கும் என்பது பற்றியெல்லாம் கூட பெண்கள் யோசிக்கிறார்கள். நான் எங்கே இருக்கேன்? பெரும்பாலும் முதலிரவன்று தூங்கி எழுந்த பெண்களுக்கு எழும் முதல் எண்ணம், நான் எங்கே இருக்கேன்? பெண்களின் மனது கண்டதையெல்லாம் யோசிக்கும் என்று தெரியும். ஆனால் இந்த அளவிற்கு யோசிக்கும் என்பது இப்போதுதான் தெரிகிறது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
முதலிரவன்று பெண்களின் மனதில் எழும் அபத்தமான எண்ணங்கள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.